வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு போகிறேன். இப்போ விடிய 8, 8:15. ஆனால் வெயில் கொளுத்துது. நேற்று 30 டிகிரி, முந்தின நாள் 30 டிகிரி, இன்றைக்கும் அப்படி தான் வரும். நான் என்ன சொன்னேன், இந்த வெள்ளரி இருக்குல்ல, அதுவும் இந்த பட்டர் நட்டுன்னு சொல்லி இது வந்து பூசணி, முட்டி பூசணி, இந்த ரெண்டும் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தா அப்படியே கண்டா அதை கொண்டு போய் நட போகிறேன். அதோட வந்து தோட்டத்தில் வந்து அவரை, வெண்டி, பீன்ஸ் எல்லாம் கொண்டு போய் நட்டேன் நான். அப்போ நேற்று போய் தண்ணி ஊற்றிட்டு வந்தேன் நான். நல்லா நிற்கிது, என்ன வளரையில். ஆனால் வந்து அந்த வாடி போகாமல் வேர் ஊண்டிட்டு நினைக்கிறேன். அதை பார்க்கணும். அதான் இப்போ போகிறேன். இதை கொண்டு போய் நட்டு போட்டு அதையும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம் எங்களோட வீடியோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்துன்னு இருக்குது. இனி கொண்டு போய் நட்டால் தான் தெரியும். எங்களுக்கு கொஞ்சம் நத்த பிரச்சனை இருக்கிறதுனால அதையும் கவனிக்கணும். பார்ப்போம். வெள்ளரிக்காயும் பட்டர் நட், அதாவது வந்து முட்டி பூசணி கொண்டு போய் நடுவோம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்துக்குள்ள வந்து கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் புல் அது ஒரு லம்ம பிடுங்காட்டிக்கு அவ்வளவுதான். அவ்வளோத்துக்கு புல் சைட் லெவலில் அதை கொஞ்சம் ஒதுக்கி விடணும். அதோட வந்து அதுக்கு மேலே வந்து ஆகலை தாமதம் பண்ண சொன்னால் வெயில் வந்துடும். 30 டிகிரி வந்தால் அப்புறம் வேலை செய்யலாம் தானே. அதான் இப்படியே வந்துட்டேன். அப்போ வாங்கோ உள்ளுக்க போய் பார்ப்போம் எங்களோட தோட்டம் எப்படி இருக்குண்டு. இதுதான் எங்களோட தோட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி வந்து பெரிய வெங்காயம், அதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வெள்ளை வெங்காயம், மற்றது வந்து சிவப்பு வெங்காயம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு. பூண்டு வந்து நீ சைட்டில் உள்ள அந்த பழுத்த இலைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் வெட்டி விட்டால் பூண்டு இன்னும் குண்டா வரும். அப்போ அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒதுக்கி வெட்டணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கரை ஃபுல்லாக அந்த புல் மோசமாக இருக்குது புல். அப்போ அந்த புல் எல்லாத்தையும் ஒதுக்குவோம் கொண்டு வந்திருக்கேன், ஒதுக்குவோம். அதோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி எங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி லீக்ஸ் எடுக்கலாம். அவ்வளோத்துக்கு பெருசாக வந்துருச்சு, சந்தோஷமாக இருக்குது. அதில் கொஞ்சம் வெங்காயம் கூட நட்டேன் நான், ஆனால் பெருசாக வரையில. அந்த இடத்துல தான் இப்போ வந்து இந்த <clears throat> வெள்ளரிக்காய் செடியையும் இந்த பூசணி செடியையும் நட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, முதல் காமிக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அந்த வெயில் வந்தோடனே கடகடன்னு வந்துடும். இனி வந்து அவ்வளவுதான், இனி நல்லா வந்துடும், சட சடன்னு வந்துடும், நல்லா இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புற நட்ட உருளைக்கிழங்கு, அதுவும் வந்துடுச்சு, எல்லாம் வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இதில் வந்து நான் வந்து கேரட்டு விதை போட்டேன். நான் இப்போ தான் சின்ன சின்ன குட்டி குட்டியாக வந்துட்டுருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதில் வந்து பீட்ரூட் இந்த பாருங்க, குட்டி குட்டியாக இந்த பார்த்தீங்களா, அது இனி வந்துடும். சந்தோஷமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், வண்டி நான் ஒரு 5 நாளைக்கு முன்னே கொண்டு வந்து நட்டது, அது தழைச்சிருச்சு, உஷாராயிருச்சு. பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல, இது உஷாராயிருச்சு, இனி வந்துடும். இது வந்து அவரை பார்த்தீங்களா, அவரை வந்து அந்த சைடில் உள்ள இலை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு நட்டு விட்டுருக்குறேன். தழைச்சிருச்சு, இனி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீன்ஸும் தழைச்சிருச்சு. கம்பி ஊண்டி இருக்கிறேன், அப்புறம் பார்த்து செய்வோம்னு சொல்லி. இது வெங்காயத்தாள், போன வருஷம் தான் அப்படியே வளர்ந்துட்டுருக்கு. இதில் வந்து நான் பாவல் விதை போட்டிருக்கிறேன். வருதோ தெரியலை, வந்தால் நல்லதுதான், பார்ப்போம் என்ன மாதிரி தெரியலை. இது வந்து நான் கடைசியாக நட்ட உருளைக்கிழங்கு கட்ட கட்டண்டு வருது பாருங்க, எப்படி இருக்குண்டு, நல்லா வந்துருச்சு. அப்போ வந்து அந்த சைட்டில் உள்ள வைக்கெல்லாம் ஒதுக்கி விட்டு நான் அப்போ இன்னும் நல்லா வேகமாக வந்துருச்சு. இந்த இடம் வந்து கொஞ்சம் சுத்தம் செய்யணும். என்ன சொன்னேன், போன முறை இது படதா போட்டு மூடி விட்டு நான் இந்த முறை என்னால் செய்ய முடியலை. அப்போ அதனால் வந்து வெட்டி விடணும். இது எங்களோட ஒரு வாழை மரம் போன வருஷம் நட்டது. இந்த முறை பாருங்கோ, அந்த வைக்கல் சுற்றி கட்டி விட்டதுனால நல்லா வருது. இனி வந்து இலை வாழை இலை எங்களுக்கு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வந்து கொஞ்சம் இந்த வேலியல் இருக்குது, புல்லுகளை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி போட்டு மற்ற அந்த வெள்ளரிக்காயும் பூசணிக்காயும் நடணும். முதல் வந்து இந்த புல்லுகளை ஒதுக்கணும். அநியாயத்துக்கு புல்லுகள் என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு புல். வாங்கோ வாங்கோ, என்னோட வந்து செய்யுங்க வேலை. என்ன ஒன்று சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், முடிஞ்ச வரை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, நேரம் கிடைச்சா அந்த நேரத்தை வந்து வீணாக்காமல் இந்த மாதிரி ஒரு சிறு தோட்டம். இப்போ ஊரில் உள்ளதுக்கு வந்து வீடு இருக்குது, பின்னால் வந்து காணிகள் இருக்கும், அவர்கள் கூட வந்து இந்த சின்ன தோட்டம் செய்யலாம். என்ற ஒரு 50% உங்களுக்கு சாப்பாடு தேவையை இது பூர்த்தி செய்யும். அதனால் சொல்கிறேன், அப்படி செய்யலாம். மற்ற வெளிநாடுகளுக்குள்ள உறவுகள் வந்து இந்த மேரி, இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை மேரி மூலமாக எடுக்கலாம், நிலங்கள் கேட்டு பார்க்கலாம். மற்ற நாடுகளில் உள்ளவையும் வந்து இந்த மாதிரி நிலங்கள் கொஞ்சம் எடுத்து செய்து பாருங்க. நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். முடிஞ்சால் மற்றவர்களும் செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். அதில் கிடைக்கிற பலன் வந்து உங்களுக்கு வந்து ஆசை இன்னும் தூண்டும். இப்போ அடுத்த முறையும் வந்து வடிவாக செய்ய உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரை முயற்சி செய்யுங்கோ, நல்ல பலன் கிடைக்கும். இது ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு 3 வருஷமாக தான் இந்த ஒரு எனக்கு ஒரு நல்ல விடயம் இது கிடைச்சிருக்கிறதுனால வந்து நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தொடர்ந்து செய்ய ஆசை, முடிஞ்ச வரை செய்து கொண்டிருப்போம். வாங்கோ இனி எல்லாம் சுத்தம் பண்ணி போட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த புல்லை வந்து கொஞ்சம் கொத்தி எடுத்துருவோம்னு பார்க்குறேன். அது நடப்பாதை தான் ஆக கூடி போச்சு. அப்புறம் அவ்வளோ புல்லும் வந்து உள்ளுக்க வந்துச்சுன்னு சொன்னால் இங்கே வந்து எங்களோட காய்கறியை வந்து அப்புறம் வளர விடாது. அதால் வந்து இந்த பக்கம் எல்லாம் இப்படி இந்த மாதிரியே கொத்தி எடுத்துருவணும், கொத்தி குமிச்சிருவணும் அங்கால போயிட்டு. ஏன்னா தொடர்ந்து செய்யலாது, கொஞ்சம் நேரம் கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக செய்து செய்து இப்படியே குறைச்சி கொண்டு வரணும். அது என்ன காய்கறி வளரமுன்னா புல் குளிர் இருந்தாலும் சரி வெயில் இருந்தாலும் சரி புல்லோட வளர்ச்சி அநிய மோசம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த கொத்தி எடுப்போம். கொத்தி எடுத்து போட்டு புல் எல்லாத்தையும் எடுத்து அங்கால ஓரமாக போட்டுருவணும். ஏன்னு சொன்னால் அப்புறம் நடப்பாதான பக்கத்து தோட்டக்காரன் அப்புறம் கோவப்படுவான். அதில் வந்து செய்கிறத செய்வன திருந்த செய், அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய தோட்ட பக்கம் இருக்கிற நடப்பாதை தான் சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறேன். புல் வந்து உள்ளே நல்லா இறங்கிருச்சு. அப்போ அந்த நடப்பாதையில் உள்ள இந்த உள்ளுக்க வந்த புல் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வெட்டிட்டா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒதுக்கணும். ஒதுக்கினா தான் பயிர்கள் வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். புல் தெரியும் தானே, கடகடன்னு வந்துடும், விடக்கூடாது. அதனால தான் செய்வோன்னு போட்டு செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இது வந்து பாருங்கள், பூசணி நட்டுட்டேன். பூசணி வந்து நான் வந்து லீக்ஸுக்கு பக்கத்தில் நட்டுருக்கேன். என்ன சொன்னால் லீக்ஸ் என்னென்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருவோம். அப்போ பூசணி வளர்ந்து வர அது கொடி ஓடுறதுக்கு கூட நல்லா இருக்கும், கணக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெள்ளரிக்காய், அதையும் கொஞ்சம் தள்ளி நட்டுருக்கேன். அங்கால விதை போட்டிருக்கேன், அது வந்தால் சரி. இல்லைன்னு சொன்னால் இது ஒன்று காணும், ஒன்று வந்து 2 நாளைக்கு ஒருக்கா 2 3 ரெண்டு தான் இருக்கும். அப்போ எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சமாளிக்கலாம். அப்படி வேறு விதையெல்லாம் போட்டிருக்கு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நடலாம். வளர்ந்துட்டு வர பார்க்க பார்க்க ஆசையாக கிடக்கு. சரி, மிச்ச வேலையை முடிப்போம் முதல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் புல்லெல்லாம் ஓரளவு ஒதுக்கிட்டேன், நிறைய கிடந்தது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கிக்கொண்டு வரேன். புல் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல விளைச்சல் வரும். என்ன அதால் தான். இது பாருங்கள், இந்த சைட்டெல்லாம் கிடந்த புல் எல்லாத்தையும் பாருங்கள் இப்படி குமிச்சு விட்ருக்கு. இன்னும் அடுத்த முறை வந்து காஞ்சோன்னு கொண்டு போயிட்டு குப்பையில் போடணும். அதுக்குன்னு தனி இடம் இருக்குது. பாருங்கள், அவ்வளோ ஆர்வ பக்கத்து தோட்டம் உருளைக்கிழங்கு ஃபேவன்னு சொல்லி அந்த என்ன சொல்கிறது முச்சக்கொட்டை பாருங்க அப்படி வளர்த்து வச்சுருக்கார் அவர். அல்ஜீரியன் ஒரு ஒருத்தர் பக்கத்து வீட்டில், அங்கே நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கார். இந்த முறை வந்து தோட்டம்ன்றது வந்து போன தடவையை விட இந்த முறை நல்லா செய்கிறார்கள் எல்லாரும். எல்லாம் நீங்கள் பாருங்க, எல்லாம் கொட்டகை போட்டு கூடு கட்டி, அப்போ கொஞ்சம் கூட விளைச்சல் வரும். அதால் தான் நான் பாருங்க, கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் ஒதுக்கியிருக்கேன், ஒரு ஒதுக்கியிருக்கேன் புல்லை இந்த சைடில் இருந்தது. ஆனால் இன்னும் வந்து சைடில் வந்து வெட்டி விடணும். அது வந்து இந்த கத்திரிக்கோள் வந்து அப்படி சைட்டால் வெட்டி விட்டா பெரிய கத்திரிக்கோள், அப்போ அந்த புல்லுக்கு வந்து பிரச்சனை வராது. நான் ஓரளவு ஓரளவு என்னோடய தோட்டத்தை வந்து நல்லா தான் பராமரிக்கிறேன். இனி அந்த விளைச்சலை பார்த்தான் தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லி. பாருங்க புல்லு எவ்வளோ புல்லுன்னு பாருங்க. நானும் எடுக்க எடுக்க வந்துட்டுருக்கு. முன்னூறு கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து போக போக அது கொண்டு போயிட்டு அங்கே கொட்டி விடலாம். பாருங்க எங்களோட குட்டி தோட்டம் இந்த நீளத்துக்கு அப்படியே சின்னதான் தோட்டம், ஆனால் சந்தோஷமாக செய்யலாம். அதனால தான். இது பார்த்திங்கன்னா புதினா, அது ஏற்கனவே உள்ள வேரோடு கிடந்தது தானே. அப்போ குளிர் போய் வெயில் வர புதினா இந்த மாதிரி வந்துருச்சு. பின்னால் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம் அழகாக இருக்குது தானே. இப்படி செய்து பார்க்க தான். இது பார்த்திங்களான்னா அத்திக்காய், அதுவும் காய்க்க வலிக்கு பார்த்தீங்களா, சின்ன கண்டு தான், சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே மரங்களும் நட்டிருக்கார்கள், பார்க்க அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் உள்ள தோட்டம், ஸ்ட்ராபெரி எல்லாம் பார்த்தீங்களா பழுத்துருச்சு. இது அந்த ரெண்டு சீசனுக்கு வேறு ஸ்ட்ராபெரி, அதெல்லாம் வந்து கடை ரெண்டு பழுத்துருச்சு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சலாட் இருக்குது, தக்காளி. தொடர்ந்து இதுவும் ஒரு அத்திக்காய் மரம். ஆனால் இந்த காய் வந்து பழம் அவ்வளோ இதுக்கு ருசி இல்லை. அப்போ இப்படியே போகிறோம் வாங்கோ. இன்றைக்கு இவ்வளவு தான் வேலை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள் வச்செடுக்கிற இடம் இதுதான். அப்போ வேலை முடிஞ்சு வந்தாச்சு. இவ்வளோ தான் செய்யலாம், ஓரளவு தான் செய்யலாம். ஒரு மணி நேரம் வேலை செய்தது காணும். நிறைய புல் எடுத்தாச்சு. இனி போக போக தான், இனி வெயில் வந்துடுச்சு தானே, இனி கடை ரெண்டு வந்துடும். இனி ஒரு மாதத்தில் வந்து பாருங்க எல்லா பலனும் கிடைக்கும். வாரக்கிழமை பெரும்பாலும் இந்த லீக்ஸு கொஞ்சம் பிடுங்குவேன், அதையும் காமிக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் செய்து பாருங்க. இப்படி ஒரு குட்டி தோட்டம் அவ்வளோத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.